Welcome to Rathna Thoughts. நீ வைரமாகவே இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் நீ வெறும் கல்தான். நீ வெறும் கல்லாகவே இருந்தாலும் தகுதியுள்ளவர்கள் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உங்கள் மதிப்பு உங்களை மட்டுமல்ல, நீங்கள் சேரும் இடத்தையும் சார்ந்தது. பல தருணங்களில் உங்களின் திறமையை பல பேர் திமிராக பார்த்திருக்கலாம். மாற்றிக்கொள்ள வேண்டியது அவர்கள் பார்வையைத்தானே தவிர உங்களின் திறமையை அல்ல. உங்கள் வாழ்க்கை பாதையில் பயணம் செய்ய ஒருபோதும் மற்றவர்களிடம் வழி கேட்காதீர்கள். யாருடைய அறிவுரையையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நீங்கள் அயராது உழைத்துக் கொண்டிருக்கும் வரை உங்கள் எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் உள்ளது. அவசரப்படுவதால் நம் நிம்மதிதான் தொலையுமே தவிர வேறு எதுவும் கிடைக்கப் போவதில்லை. அதிகமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அடைந்த பிறகுதான் மனிதன் அதிகமான அடக்கத்தையும் அறிவையும் பெறுகிறான். தோற்றாலும் புன்னகை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் புன்னகையே தோல்வியிலிருந்து உங்களை மீட்டெடுக்கும். ஏனெனில் புன்னகைக்கு எப்போதும் பலம் அதிகம். நீங்கள் தடுமாறும் போதும் தடம் மாறும் போதும் முதலில் உங்களை நீங்களே தான் தாங்கி பிடிக்க வேண்டும். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் யாரையாவது நம்பி காத்திருக்காதீர்கள். எந்த சூழலிலும் உங்களுக்கான ஆறுதல் நீங்கள் மட்டுமே. வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை இழக்கும்போது நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அதைவிட சிறந்த ஒன்றிற்காக வாழ்க்கை உங்களை தயார் செய்கிறது என்று. வாழ்கின்ற நாட்களில் கொஞ்சமாவது உங்களுக்கு பிடித்தபடி வாழ்ந்து விடுங்கள். இல்லை என்றால் இறுதி நாட்களில் நினைத்து சந்தோஷப்பட எதுவுமே இல்லாமல் போய்விடும். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.